இன்றைக்கி ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டேஸ்டான மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பி சிக்கன் மாதிரியே இருக்கும். அதே போல் வெளியில் நல்லா மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்கம்மா, ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கம்மா, நான் வெத வெதப்பான சுடு தண்ணி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இது கூடவே அந்த தண்ணி வடிகட்டிட்டு இப்போ வந்து பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. நல்லா பிழிஞ்சிட்டு சலடையில் சேர்த்துக்குங்க. சுத்தமாக தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாமா? நம்ம சோயாவை ஜாரில் சேர்த்தலாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. இதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்தலாம். இப்போ இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்தலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே பொடியை நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், பொடியை நறுக்குன கொத்தமல்லி, கூடவே தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாமா? சோயா கூட நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இது கூடவே நம்ம சின்ன சைஸு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் எடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இந்த டைமில் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். கையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிடுங்க. ஒட்டாது, இருந்தாலும் தேய்ச்சிக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு இப்படி நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இங்கே ஒரு ப்ரெஸ், இங்கே ஒரு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து பண்ணுறது எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லைனா பாக்ஸ் டைப் வேணாலும் பண்ணலாம். நான் வேணுன்னா பண்ணி கூட காட்டுறேன். உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் எந்த டைப் வேணாலும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஒரு பீஸை நம்ம ரெடி பண்ணி பிளேட்டில் வச்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ வந்து நான் பாக்ஸ் டைப் பண்ணி காட்டுறேன். இதை வந்து நல்லா இப்படி ரோல் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இப்படி லைட்டாக மேலே தட்டிட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் இதே போல் பாக்ஸ் டைப் வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதே போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்கம்மா ஒரு பிளேட்டில். இப்போ ஒரு பவுலில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்தலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்தலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கணும்.
ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதை நல்லா கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுடுங்க. இதே போல் கார்ன்ஃப்ளெக்ஸை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா நுறுக்கி வச்சுக்கோங்க. இப்படி நுறுக்குனாலே நல்லா நுறுங்கிடும். சப்போஸ் நீங்கள் வந்து இது வாங்கலைன்னா பிரெட் தூள் போட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். பாருங்கம்மா, இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மைதா தண்ணியில் இப்படி பெரட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம நுறுக்கி வச்ச கார்ன்ஃப்ளெக்ஸில் இதை பெரட்டி எடுத்துக்குங்க. நல்லா பெரட்டி எடுத்துக்கங்க நாலு பக்கமும். இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்துட்டு இதே போல் ஒரு ஒரு பீஸாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. ஏன்னா டக்குன்னு மேலே வந்து நல்லா செவந்துரும், உள்ளே வேகாமல் இருக்கும். மீடியமான அளவில் இருந்ததுன்னா உள்ளே இருந்து வெளியே வரலும் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துருங்க. சின்ன கடாயாக இருந்தால் நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்துருங்க. கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க, உடனே திருப்பாதீங்க. இப்போ வந்து திருப்பி விடலாம். நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்கம்மா. பாருங்கள், கலர் வந்து இந்த கலர் வரணும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இருக்கிறது எல்லாமே இதே போல் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு சூப்பரான மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் ரெடி. இதே போல் ஸ்நாக்ஸு நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.